நவராத்திரியின் ஏழாவது நாள். காளராத்ரி தேவி நம் அனைவராலும் வழிபடப்படுகிறாள். மேலும் அவள் தெய்வத்தின் மிகவும் கடுமையான வடிவமாக கருதப்படுகிறாள். அவளுடைய தோற்றமே பயத்தை தூண்டுகிறது. தெய்வத்தின் இந்த வடிவம் அனைத்து அசுரர்கள், பேய்கள், தீய சக்திகள் மற்றும் எதிர்மறை சக்திகளையும் அழிப்பதாக நம்பப்படுகிறது. அவளுடைய வருகையை அறிந்ததும் அவை ஓடிவிடும் என்று கூறப்படுகிறது. அவளுடைய நிறம் இரவை போல கருமையாகவும் கட்டப்படாத ஏராளமான கூந்தலை கொண்டதாகவும் இருக்கிறது. அவளுக்கு 4 கைகள் உள்ளன. அவளுடைய 2 கைகளில் ஒரு கத்தி மற்றும் ஒரு இடி மின்னலையும் வைத்திருக்கிறாள். மற்ற 2 கைகள் கொடுப்பது மற்றும் பாதுகாப்பது என்ற வடிவத்தில் உள்ளன. அவளுக்கு 3 கண்கள் உள்ளன. அவள் சுவாசிக்கும் போது அவளுடைய நாசியிலிருந்து தீப்பிழம்புகள் வெளிவருகின்றன. இரவில் சந்திரன் பிரகாசிப்பது போல அவளுடைய கழுத்தணி பிரகாசிக்கிறது. அவளுடைய வாகனம் ஒரு கழுதை. அவள் எப்போதும் தன் பக்தர்களுக்கு நல்ல பலன்களை தருவதால் அவள் சுபங்கரி என்றும் அழைக்கப்படுகிறாள். ஒரு முறை சும்பன் மற்றும் நிசும்பன் என்ற 2 அசுரர்கள் தேவலோகத்தின் மீது படையெடுத்து இந்திரனையும் அவரது படையையும் தோற்கடித்தனர். அவரது ராஜ்யத்தை இழந்த பிறகு ஸ்வர்க இந்திரன் மற்றும் பிற கடவுள்களுடன் சேர்ந்து இமயமலை நோக்கி உதவி தேடச் சென்றனர். அவர்கள் பார்வதி தேவியிடம் பிரார்த்தனை செய்து தங்கள் ராஜ்யத்தை மீண்டும் பெற உதவி கோரினர். பார்வதி சண்டியை படைத்து அரக்கர்களை கொல்ல அனுப்பினாள். போர்க்களத்தில் சும்பனும் நிசும்பனும் சண்ட முண்ட என்ற 2 அசுரர்களை அனுப்பினர். சண்டி சண்டமுண்டனை எதிர்த்து போராட காளி என்ற மற்றொரு தெய்வத்தை படைத்தாள். காளி இருவரையும் கொன்றதால் சாமுண்டா என்று அழைக்கப்பட்டாள். காளியை கொல்ல ரக்த பீஜ் என்ற மற்றொரு அரக்கன் அனுப்பப்பட்டான். இந்தியில் ரக்த என்றால் இரத்தம் என்றும் பீஜ் என்றால் விதை என்றும் பொருள். ரக்த பீஜ் பிரம்மாவிடமிருந்து ஒரு வரத்தை பெற்றான். அது என்னவென்றால், அவரது ஒரு துளி இரத்தம் தரையில் விழுந்தவுடன் ரக்த பீஜை போன்ற ஒரு தோற்றம் உருவாகும். இதன் பொருள், தரையில் விழும் அவரது ஒவ்வொரு துளி இரத்தமும் ஒரு விதையாக செயல்படும். அதிலிருந்து ரக்த பீஜை போன்ற மற்றொரு அரக்கன் தோன்றும். இதை கண்ட காளராத்ரி தேவி ரக்த பீஜை கொல்வது சாத்தியமற்றது என்பதை உணர்ந்தாள். அவரது இரத்தம் தரையில் விழும் வரை. கோபமடைந்த மா காளராத்ரி இரத்தம் தரையில் விழாமல் இருக்க தான் தாக்கிய ரக்த பீஜின் ஒவ்வொரு குலோனின் இரத்தத்தையும் குடிக்கத் தொடங்கினாள். இந்த வழியில் அவள் ரக்த பீஜை கொன்றாள். சண்டி சும்மனையும் நிசும்மனையும் கொன்று இந்திரனையும் மற்ற தேவர்களையும் அசுரர்களிடமிருந்து தங்கள் ராஜ்யத்தை மீட்டெடுக்க உதவினாள். காளராத்ரி தேவி தீயவர்களை அழித்து கொடுமையை முடிவுக்கு கொண்டு வரும் ஆதிசக்தியின் வடிவம். அவள் தன் பக்தர்களிடம் மிகவும் கருணை காட்டுகிறாள். மேலும் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து துக்கத்தை, இருளை நீக்கி அவர்களுக்கு வெகுமதி அளிக்கிறாள்.